ஏங்க, ஆனி மாசமும் கல்யாணம் பண்றாங்க, ஆவணி மாசமும் கல்யாணம் பண்றாங்க, இடையில இருக்க அந்த ஆடி மாசம் மட்டும் ஏங்க கல்யாணமே பண்ண மாட்டேங்கிறாங்க?
ஆடி மாதம் கல்யாணம் பண்ணால் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயும் கொடுக்க முடியாது, வரதட்சணையில் 50% தள்ளுபடியும் பண்ண முடியாது. அதனால தான் ஆடி மாதம் கல்யாணம் பண்ண மாட்டாங்க.
ஓ, அப்ப அதெல்லாம் நல்லா யோசிச்சு பார்த்துதான் நீங்க நீ ஆவணி மாசம் கட்டியிருக்கீங்க போல.
உன்னை ஆடி மாதமே கட்டியிருந்தாலும் எனக்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ கிடையாது.
ஏன் அப்படி?
ஏன், நீ வீட்டில் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தானே?
அடியே, யாரு கேட்டாலும் நான் வெளியூருக்கு போயிருக்கேன்னு சொல்லு. உன் புருஷன் எங்கம்மா போனா?
ஏன் கேக்குறீங்க?
எனக்கு 1500 ரூபா பணம் தரணும். வாங்கி 5 மாசம் ஆச்சு.
500 ரூபா தானே சொன்னாரு.
வாங்கினது 500 தான். அதை வாங்க நான் 50 தடவை அலைஞ்சிருக்கேன். பெட்ரோல் செலவெல்லாம் சேர்த்து 1500 ரூபா வருது.
இந்தாங்க.
என்னம்மா 500 தான் இருக்கு, மீதி 1000 எங்க?
அவரும் உங்க வீட்டுக்கு 50 தடவை அலைவாரு, அதுவும் நடந்தே வருவாரு. போங்க.
ஹலோ, வணக்கம் மேடம். நான் உங்க ஸ்டூடெண்ட்டோட பேரண்ட் பேசுறேன்.
சொல்லுங்க சார்.
ஏன் மேடம் ஸ்டூடெண்ட்டுக்கு தப்பு தப்பா சொல்லி தரீங்க?
அப்படி என்ன சார் தப்பா சொல்லி கொடுத்துட்டேன்?
55 இங்கிலீஷ்ல எப்படி மேடம் சொல்றீங்க?
55.
44 எப்படி மேடம் சொல்றீங்க?
44.
22?
22.
அப்ப 11 ஒண்டி ஒண்ணுன்னு தானே மேடம் சொல்லணும்.
யோ,
தப்பா சொல்லி கொடுத்துட்டு இந்தம்மா நம்மளை வைத்து பாரு. ஹலோ
ஜான்சன், உன் அக்கௌண்ட்ல 6000 ரூபாய் இருக்கு போல.
450 ரூபா தான் இருக்குது.
அப்படியா? கீழே ஒரு ட்ரெஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன், 350 ரூபா கொடுத்துட்டு வந்துருப்போம். இந்த வராங்கங்க.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஏங்க, டீ போடவா?
டீ நான் குடிக்க மாட்டேன்னு தெரியாதா? காப்பி போட்டு எடுத்துருவா.
டீ போடவான்னு உங்களை கூப்பிட்டேன், வாங்க.
ஏங்க, பொண்டாட்டி தாசன் பொண்டாட்டி தாசன் பேசிக்கிறாங்களங்க, ஏங்க அப்படி பொண்டாட்டி தாசன் சொல்றாங்க?
என்னடி? யார் எப்படிலாம் உன்ட்ட வந்து பேசுறது?
போகையில காதுல கேட்டுச்சுங்க. யாருங்க பொண்டாட்டி தாசன்னா?
பொண்டாட்டி என்ன சொன்னாலும் கேட்கறது, பொண்டாட்டி சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு வாழ்றது, பொண்டாட்டி தான் உலகம்னு வாழ்றது, பொண்டாட்டி சொல்ற வேலையும் செய்யறது, பொண்டாட்டி சொல்லாத வேலையும் சேர்த்து செய்யறது. இந்த மாதிரி நல்ல புருஷங்களை தான் இந்த உலகம் வந்து பொண்டாட்டி தாசன் அப்படின்னு சொல்லுது.
நீங்க எப்படிங்க எனக்கு பொண்டாட்டி தாசனா இல்லையாங்க?
நான் பொண்டாட்டி தாசன்லாம் இல்லடி, இந்த வீட்டுல பொண்டாட்டியே நான் தாண்டி. கொஞ்சம் நஞ்ச வேலையா வாங்குற, நல்லா சிரிச்சுக்க.
அக்கா, வாழ்க்கையே கஷ்டமா இருக்கு, ஒரு வேலை போட்டு தரீங்களா?
கோழி பண்ணையில வேலை செஞ்ச அனுபவம் இருக்கா?
பக்கத்தூர் பண்ணையில வேலை செஞ்சிருக்கேன்க்கா.
அப்புறம் ஏன் இங்க வந்த?
அந்த பண்ணையில கோழி எல்லாம் செத்து போச்சுக்கா. அதான் ஓனருக்கும் வேலை இல்லை, எனக்கும் வேலை இல்லை.
சரி, ஃபீல் பண்ணாதப்பா, வேலை கொடுக்குறேன்.
சரிக்கா.
ஆமா, அந்த பண்ணையில கோழி எல்லாம் எப்படி செத்துச்சு?
தீவனத்துல எறும்பு மேயுதுன்னு எறும்பு மருந்து அள்ளி போட்டாங்க.
ஓனர் பொண்டாட்டி தீவனத்துல எறும்பு மேயுது.
நான் பாத்துக்கிறேங்க.
இல்லப்பா, நீ பார்த்த வரைக்கும் போதும், தயவு செஞ்சு கிளம்புப்பா.
என்னங்க என்னங்க, உங்க அப்பா அங்க குடிச்சிட்டு திண்ணையில வாந்தி எடுத்துட்டு கிடக்குறாரு.
ஐயோ, எங்க அம்மா பாத்துட்டா பிரச்சனை ஆயிடுமே, கொஞ்சம் அதை கழுவி விட்டுறே.
என் மயிர் காக்குற போடா.
வர வர புருஷனுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டாளே, வழக்கம் போல நம்ம தான்.
சித்தி
மேல எங்கடி பாக்குற, கீழ பாரு.
என்னப்பா இங்க வந்திருக்க?
சித்தி 2 2 கூட்டினா எவ்வளவு?
எத்தனாவதுடா படிக்கிற?
நாலாவது.
நாலாவது படிக்கிற, ரெண்டு ரெண்டையும் கூட்டினா எவ்வளவுன்னு தெரியல. எதுக்குடா ஸ்கூல் போற? படிச்சு என்ன பண்ண போற? போ, போய் கால்குலேட்டர் எடுத்துட்டு வா, போட்டு பார்த்து சொல்றேன்.
ஏங்க, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். கரெக்டா ஆன்சர் பண்ணீங்கன்னா இந்த வீக்கெண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டிக்கு போகலாம்.
கேளு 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 கேளு.
ஒரு பொண்ணு ஒரு வீட்டை ஹாஃப் அன் ஹவர்ல க்ளீன் பண்ணுவா. அப்போ ரெண்டு பொண்ணு சேர்ந்து 3.5 மணி நேரத்துல எத்தனை வீட்டை க்ளீன் பண்ணுவாங்க?
எந்த வீட்டையும் க்ளீன் பண்ண மாட்டாங்க.
ஏன்?
ஏன்னா நீங்க தான் பேசிக்கிட்டு தானே இருப்பீங்க, வேலையா பாப்பீங்க. இப்ப கூட பாரு, பேச ஆரம்பிச்ச உடனே வேலை பாக்குறத நிறுத்திட்ட.
பேசக்கூடாது.
ஏங்க யோ, இங்க இருந்த பிஸ்கட் எங்கயா?
அங்க இருந்த பிஸ்கெட்டா தின்னுட்டேனம்மா.
தின்னுட்டியா? மாடு மாடு மாட்டுக்கு போறது கண்ணுக்குட்டி.
அடியே, மாட்டுக்கு கண்ணு குட்டி தாண்டி பொறுக்கும், பின்ன காளை மாடா பொறக்கும். டேஸ்டா இருந்துச்சுன்னு எடுத்து சாப்பிட்டேன்.
டேஸ்டா இருந்துச்சா? செத்து போறடா நீனு. அது எலி பிஸ்கெட்.
எலி பிஸ்கெட்டா? என்னடி சொல்ற? எலி பிஸ்கெட்டா ஏண்டி அங்க வச்ச? ஆகா, அதை தின்னதுல இருந்து தொண்டை ஒரு மாதிரி கரக்கரன்னு. அது அதனாலதானா ஏதாவது ஒண்ணு பண்றீ.
ஏதாச்சும் பண்ணு, எனக்கெல்லாம் தெரியாது.
ஆகா, ஆபத்துன்னு வந்தோடனே.
எங்கடி போற?
டவுனுக்கு போறேன், ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
ஆமா ஆமா, வெயில் காலம் வரப்போகுது, டேபிள் ஃபேன் ஒண்ணு வாங்கிட்டு வா.
சரியா.
என்னடி வெறுங்கைய வீசிட்டு வர? எங்க டேபிள் ஃபேனு?
எல்லா கடையிலும் ஏமாத்த பாக்குறாங்கய்யா.
என்னடி சொல்ற?
எந்த கடையில கேட்டாலும் ஃபேன் தான் தராங்க, டேபிள் தர மாட்டாங்க.
அம்மு, லவ்வர்ஸ் அன்னைக்கு ரெண்டு லவ்வர்ஸ் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்ப பையன் பொண்ணுகிட்ட கேக்குறான், என் கூட கடைசி வரைக்கும் இருப்பியாடி?
அந்த பொண்ணு என்ன சொன்னுச்சு?
நான் சாகு வரைக்கும் உன் கூட இருப்பேன்டா.
என்ன லவ்?
பட் ஒன் கண்டிஷன், என் புருஷனுக்கு மட்டும் தெரியாம பாத்துக்கலாம்னு சொல்லி.
நாய்க்கு நாய் காதல் தான் வரும்.
என்னங்க, இந்த மாசத்துக்கான மளிகை ஜாமான் பில்லு வந்திருக்கு.
அமௌண்ட் எவ்வளோடி வந்திருக்கு?
அமௌண்ட் வந்து 44,404 ரூபாய்.
அவ்வளவு அமௌண்ட் எப்படி வந்துச்சு?
என்னங்க, இந்த மாசம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஜாமான் வாங்கிட்டேங்க.
ஏண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஜாமான் வாங்கினா உனக்கு இவ்வளவு அமௌண்ட் வருதா? தோப்பரு, அவன் ஏதோ கணக்கு தப்பா போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். இவ்வளவு அமௌண்ட்லாம் வராது, இவ்வளவு அமௌண்ட்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லு.
என்னங்க, தினமும் நைட்டு இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி, பேரிச்சம்பழம் இதெல்லாம் போட்டு மில்க் ஷேக் குடிப்பீங்களே, நல்லா இருந்ததா?
சூப்பரா இருந்துச்சு.
அப்ப பொத்திக்கிட்டு பணத்தை குடுறா. என்னங்க, இன்னைக்கு காதலர் தினம், போயிட்டு கருவாடு வாங்கிட்டு வாங்க.
ஏண்டி காதலர் தினத்துக்கு கருவாட்டுக்கு என்னடி சம்பந்தம்?
சம்பந்தம் இல்லல்ல, அப்ப காதலர் தினத்துக்கும் சாக்லேட்டுக்கும் சம்பந்தம் இருக்குல்ல, அப்ப போய் 1 கிலோ டைரி மில்க் சாக்லேட் வாங்கிட்டு வாங்க.
1 கிலோ டைரி மில்கா? அந்த அளவுக்கு காசு இல்லையே.
தெரியுதுல, போய் கருவாடு வாங்கிட்டு வாடா.
சரி சரி வாங்கிட்டு வந்துடுறேம்மா. எதையா இருந்தாலும் பிராங்கா சொல்லிடுறா ஐயா. நாம தான் புரிஞ்சுக்க லேட்டா அது போல் இருக்கு.
என்னங்க
அம்மு, நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன்.
என்ன?
இது தை மாசம்.
ஆமா.
அடுத்த தை மாசத்துக்குள்ள கண்டிப்பா நான் உனக்கு 7 பவுன்ல ஒரு செயின் பண்ணி தரேன்டி, இது உறுதிடி.
சொன்னது கேட்டதுமே அம்மம்மா சொக்குது என் மனமே.
எண்ணிக்க நீ கணக்க வாங்கியதை திருப்பி நீ கொடுக்க. அடுத்த லைனை பாடிட்டு போடி.
சொந்தக்காரன் சுண்ணாம்பு மாதிரி அளவா இருக்கணும். அளவுக்கு மீறினா வாயும் வெந்துரும், வாழ்க்கையும் நொந்துரும்.
பிருந்தா
வந்துட்டாரா? ஐயோ, வந்தாலும் டீயை போடு காப்பியை போடு, அந்த வேலை செய் இந்த வேலை செய்யின்னு சொல்லுவாரு. ஐடியா, தலை வலிக்குதுன்னு சொல்லி சமாளிச்சிட வேண்டியதுதான். அம்மா
ஏம்பல என்னாச்சு?
தலை வலிங்க, காலையில இருந்து உயிர் போகுதுங்க வலி.
அப்படியா? இன்னைக்கு உன்னை உங்க அம்மா விட்டு கூட்டிட்டு போலான்னு இருந்தேன், நீ வேற தலை வலிக்குது.
இல்லைங்க, தலையில வலிக்கலைங்க, வாங்க போலாம்.
இப்பதான் தலை வலிக்குதுன்னா?
இல்லைங்க, சும்மா சொன்னேன், வாங்க போலாம்.
சரி, நானும் சும்மா தான் சொன்னேன், போய் டீ போட்டு எடுத்துட்டு வா. பிருந்தா.
ஏங்க, எனக்கு ஒரு வெள்ளி ரிங்கு வேணுங்க.
எதுக்குடி வெள்ளி ரிங்குப்பா?
வெள்ளி ரிங்கு கையில போட்டிருந்தா பண வரவு அதிகமாகுமாமா.
ஆ சரி, வாங்கி தரேன், வாங்கிக்க.
எங்க நான் கேட்டோடனே ஓகே சொல்லிட்டிய.
ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன?
மாசம் மாசம் குடும்ப வரவு செலவு நீ தான் பாத்துக்கணும்.
என்னகிட்ட எந்த பணம் இருக்கு, நான் எப்படி வரவு செலவு பார்க்க முடியும்?
அதான் வெள்ளி ரிங்கு போடுறீல, வருமானம் அதிகமா வரும்ல, அதை வச்சு கூட உன்னால பார்க்க முடியாதா?
என்னங்க
என்ன நொன்ன?
ஏன் பிள்ளை, என் மேல உனக்கு பாசம் அதிகமா இல்லை நம்ம பையன் மேல உனக்கு பாசம் அதிகமா?
இதுல என்ன சந்தேகம், நம்ம பையன் மேலதான் எனக்கு பாசம் அதிகம்.
இல்லை, நீ பொய் சொல்ற.
எப்படி சொல்றீங்க?
உன் ஃப்ரெண்டு கூட நம்ம பையனை தனியாக வெளியே விடுவ, உன் ஃப்ரெண்டு கூட என்ன நீ தனியாக வெளியே விடுவியா?